Hello friends, welcome to ArungG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான சவுச்சோக்காயை வச்சு ஒரு மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மோர் குழம்பு பண்ணுறதுக்கு நான் அந்த சவுச்சோக்காயை வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு, ஒரே ஒரு சவுச்சோக்காய் தான் எடுத்திருக்கேன். நல்லா தோல் சீவி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க அப்படின்னா தான் சீக்கிரமாக வேகும். அப்போ தான் உங்களுக்கு மோர் குழம்புக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மோர் குழம்புக்கு நல்லா ஒரு அது ஃபுல்லாக முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. இந்த காய் வந்து ஃபுல்லாக முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா உப்பு இந்த காய் வேகிறப்ப இப்போயே நம்ம போட்டுறணும். ஸோ தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்குங்க. உப்பு மஞ்சள் தூளெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே நம்ம அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் அரைச்சிக்கலாம். ஒரு கை அளவுக்கு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணது, 3 சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா கடலைப்பருப்பை ஒரு 20 நிமிஷத்துக்கு நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போது கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்தா ஒரு மாதிரி கசக்கும், அதனால் ரொம்ப ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் அரைச்சிட்டு அப்படியே வந்து 3 பச்சை மிளகாயும் சேர்த்து இதை இன்னும் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே காய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது இந்த ஃபைன் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு செம்பளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு இன்னும் நல்லா கொதிக்க வச்சு இந்த காய் வந்து நல்லா வேகிற அளவுக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுருங்க. பாருங்கள், இதை நல்லா கொதித்து வரட்டும். இந்த காய் வந்து நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் மோர் குழம்பு வந்து சாப்பிடும்போது ரொம்பவே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி தயிர் பாக்கெட்டை ஒரு 2 தயிர் பாக்கெட் எடுத்து ஊற்ற போகிறேன். இந்த 10 ரூபா தயிர் பாக்கெட் சின்னதாக நான் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ வந்து அது ஒன்று பத்தாது, அதனால நான் 2 பாக்கெட் ஊற்றிருக்கேன். 2 பாக்கெட்டை ஊற்றி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த புளிப்பு சுவை வந்து உங்களுக்கு போதுமான அளவு இருந்துச்சு அப்படின்னா போதும், ஸ்டாப் பண்ணிடுங்க. இப்போது தயிர்லாம் ஊற்றியாச்சு. இப்போது நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நல்லா கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு 2 வரமிளகாய் எடுத்து சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எடுத்து நறுக்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா என்ன சேர்க்கணும் அப்படின்னா, ரொம்பவே ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு இது பெருங்காயத்தூள் சேர்த்தாதான் இந்த மோர் குழம்பு இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டுக்கு வரும். ஸோ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா அதையும் லைட்டாக ஒரு வதக்க வதக்கி விட்டுட்டு அப்படியே எடுத்து நம்ம மோர் குழம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மோர் குழம்புல நம்ம கொட்டிடலாம். பாருங்கள், மோர் குழம்புல சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். சூப்பரான மோர் குழம்பு இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.